ஹாய், ஹலோ, வணக்கம் விவாஸ். நம்ம இந்த கோடைக்கு வந்து எதமான ஒரு மோர் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம தேவையான பொருள் வந்து இது பாருங்க, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, புதினா, மாங்காய், சீரகம், கொஞ்சம் பெருங்காயம். இப்போ இதில் கல் உப்பு கொஞ்சம் போடுறேங்க, தயிர் போடுறோங்க. இதை அடிச்சுட்டு அப்புறமா தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மோர் அடித்து எடுத்துக்கினாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இது பாருங்கள், தேவையான அளவுக்கு தண்ணி மோர் க டம்ளரில் ஊற்றிட்டோங்க கலந்து. நான் வந்து மோரில் காரா பூந்தி ஒரு அருமையான சம்மருக்கு இதமான ஒரு மோர். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட குடிக்கலாம். இதில் போட்டிருக்கிறது வந்து ப இஞ்சி, இந்த புதினா, கொத்தமல்லி, சீரகம், பெருங்காயம், இதெல்லாம் வந்து ஜீரண சக்தி கொடுக்கும், சளி பிடிக்காது. அதனால் குழந்தைங்க கூட குடிக்கலாம் இதை.